வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். கேரளா ஸ்டைல் வந்து சம்மந்தி நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. நம்ம சென்னை சம்மந்தி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதற்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். 15 சாம்பார் வெங்காயம், 9 பல்லு பூண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து, 4 வரமிளகாய், கொஞ்சமாக பெரிய கோலி குண்டு அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. 5 சின்ன சின்ன துண்டுகளாக இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் போல் சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைச்சி, அதை கால் ஸ்பூனும் இல்லை அரை ஸ்பூனும் இல்லை நடுவில் எடுத்துக்கோங்க தனி மிளகாய் தூள். ஏன்னா வரமிளகாய் சேர்க்குறோம், அதோடு கொஞ்சம் தனி மிளகாய் தூள். நல்லெண்ணெய் இதற்கு பயன்படுத்தி நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதை எல்லா பொருளையும் நம்ம தவாவில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் வந்து இது கெட்டு போகாமல் 2 நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட நல்லாயிருக்கும். நம்ம காலையில் செஞ்சால் கூட ஆஃபீஸ்க்கு கொண்டு போனீங்கன்னா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அப்படி பச்சையாக கூட போட்டு நீங்கள் அரைச்சி சாப்பிடலாம். நான் கொஞ்சம் வறுத்து எடுத்துகிட்டு வரேன். இது லேசாக நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்தால் சம்மந்தி வந்து சாப்பிட்றதுக்கு நல்ல கம கமன்னு வாசமாகவும் இருக்கும். அது ஒரு தனி சுவை. நீங்கள் பச்சையாகவும் அரைச்சி செஞ்சிங்கன்னா அது ஒரு தனி சுவையை கொடுக்கும். இப்போ நான் நல்லா வதக்கிக்கிறேன். புளியும் கொஞ்சம் சேர்த்து வதக்கி கொடுப்போம். தேங்காவை தனியாக வதக்கி தனியாக துருவி எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து வரமிளகா கடைசியாக போடுங்க. காரல் இருக்கும், நம்ம முதல்ல போட்டு வறுத்தோம்னா கடைசியாக வரமிளகா சேர்த்து 2 பெரட்டு பெரட்டி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். வரமிளகா 4 எடுத்திருக்கேன். இந்த சம்மந்தி வந்து காரமாக தான் இருக்கும். காரத்தை ஈடு செய்கிற அளவுக்கு நம்ம தேவையான அளவு எவ்வளோ காரம் சேர்க்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி புளி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். இதை ஒரு பிளேட்டில் ஆற வைக்கிறேன். தேங்காவை தனியாக சேர்த்து வறுத்துக்கலாம். வெறும் வடைச்சட்டியில் தான் நீங்கள் வந்து இதை வறுத்து எடுத்துக்கணும். இப்போ நம்ம எங்காவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கூட நம்ம போனோம்னா ஒரு முறை அடுப்பில் வந்து நம்ம வதக்கிட்டோம்னா அதுக்கப்புறம் வந்து அரைச்ச பிறகு திருப்பியும் வந்து அடுப்பில் வந்து சூடு பண்ணக்கூடாது. அதை அப்படியே வச்சு சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ இந்த தேங்காவை நான் கொஞ்சம் போல் நான் வதக்கிக்கிறேன்.
கொர கொரப்பாக அரைக்கணும். தேங்காவை ஃபஸ்ட்டு துருவி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பொருளும் இதில் சேர்த்துட்டோம். இப்போ நம்ம சேர்க்க போகிறது கொஞ்சம் நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் வந்து விட்டு நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தில் தண்ணி இருக்கும், அதை அப்படியே நீங்கள் அரைச்சிக்கலாம். நல்லெண்ணெய் வந்து ஒரு 4 ஸ்பூன் விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம கொரகொரப்பாக தான் அரைக்கணும். கொரகொரப்பாக நான் அரைச்சிட்டேன். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். தனியாக தேங்காய் துருவல் சேர்க்கறதுனால ரொம்ப அருமையாக இருக்கும். இது வந்து ஒரு சுற்று சுற்றிடுங்க. நைஸாக அரைக்கக்கூடாது, கொரகொரப்பாக ஒரு சுற்று சுற்றிடுங்க. சூப்பராக அருமையாக நம்ம சென்னை ஸ்டைலில் சம்மந்தி நல்லெண்ணெயில் நான் செஞ்சுருக்கேன். இதில் நம்ம ஒரு கொஞ்சம் போல் சாதம், சுடு சாதம் சேர்த்துக்கலாம். சூடாக இருக்குது. இந்த சாதத்தோட இந்த சம்மந்தி பெரட்டி நம்ம சாப்பிடலாம். இது வந்து அவசரமாக வேலைக்கு போகிறவங்க இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா வீட்டில் இருக்கவங்க சாப்பிட ஈஸியாக இருக்கும். அது மட்டும் நான் அவங்க வடகம் ஊறுகாய் வச்சு கூட சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.